வெந்தயம் ஜீரகம் வந்து வறுக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு கற்றாழை ஜூஸ் போடுறதுக்காக, சோற்று கற்றாழை ஜூஸ் போடுறதுக்காக இந்த வறுக்கிறோம். இது வறுக்காமல் இடிச்சுன்னா சீக்கிரம் மசியாது. அதனால் ஒரு லைட்டாக வறுத்துட்டு அப்படியே சின்ன குட்டியில் போட்டு அப்படியே நாங்கள் நாங்கள் இடிச்சிடலாம். இடித்தா பவுடர் ஆகிடும். அதுக்கப்புறம் அலோவேரா ஜூஸ் தான் போட போகிறோங்க. கற்றாழை ஜூஸு, சோற்று கற்றாழை ஜூஸு. அதில் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. காலைல காலைல குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு கிளாஸு. தயிர் வந்து 1/2 லிட்டர் எடுத்திருக்கோம். இது வந்து ஜீரகம் வெந்தயம் வந்து லைட்டாக வறுத்துட்டு இடிச்சிருக்கோம். நீங்கள் வறுக்காமல் கூட இடித்து மிக்சியில் கூட அரைச்சி போடலாம். அப்படியே நம்ம இடிக்கும் போது அது மசியாதுன்றதுக்காக நல்லா வறுத்துட்டு ஜீரகத்தையும் வெந்தயத்தையும் வறுத்துட்டு இடித்து வச்சுருக்கோம். தேவையான உப்புங்க. இவ்வளோ தான் மசாலா, வேறுபடி எதுவும் சேர்க்கல. இந்த ஜல்லு வந்து பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறது. ஜல் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கட் பண்ணுறேங்க. இந்த முள் போல் இருக்கும் சைடில், தெரியுதுங்களா? சைடில் இந்த முள் மாதிரியே இருக்கும், அதை கட் பண்ணுறேங்க.
Received 8 rupees on Paytm.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் சைடில் இதையும் கட் பண்ணுறேங்க. ஓகேங்களா? இப்போ இதை வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டுடலாம். அதே போல் எல்லாத்தையும் வந்து இந்த சைடில் முள் போல் இருக்கும், அதை எடுத்துகிட்டு இந்த சைட்லையும் எடுத்துகிட்டு ரெண்டு பக்கம் சைடில் கட் பண்ணிட்டு 2 நிமிஷம் தண்ணியில் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஒரு பக்கம் சென்டரில் உள்ள தோலை மட்டும் க்ளீனாக எடுத்துடணும். இந்த பாதையோட கட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த தோலை எடுக்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? ஜல்லு சூப்பராக அருமையாக இருக்குது. இது வந்து இந்த உள்ளே போட்டுடலாங்க. தண்ணியில் போட்டுடலாம் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு இந்த தோலை மட்டும் எடுத்துடணுங்க. தோல் இருக்குங்களா, மேலே உள்ள தோலை ஒரு பக்கம் உள்ள தோலை எடுத்தால் போதும். ஒரு பக்கம் அப்படியே எடுத்துடலாம். நம்ம வந்து ஊர்லேருந்து எடுத்து வந்தோம் இந்த அலோவேரா. ஒரு வாரம் 10 நாள் பிரிட்ஜிலே இருந்தது. கொஞ்சம் எடுத்து வந்த உடனே ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம். இந்த பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. அதனால் அடிக்கடி நீங்கள் இந்த ஜல்லை வந்து எடுத்து ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப காலைல காலைல வெறும் வயித்துல குடிக்கணும். அதாவது உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளும் கரெக்டான முறையில் செயல்படும். அதாவது சிலர் வந்து பிரச்சனை என்னென்னா உடம்பு சரியில்லாதவங்க, அது இது ஏதாவது ஒரு பிரச்சனை உடம்புல ஏதாவது இருக்கும். இதை நீங்கள் கண்டினியூவாக ஒரு கிளாஸ் குடிக்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. எல்லா பிரச்சனையும் சரியாகும். ஓகேங்களா? உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளும் கரெக்டான முறையில் செயல்படும். அது புரியுதுங்களா? உடம்புல வந்து அத்தனை பகுதியுமே கரெக்டான முறையில் வேலை செய்யும், கரெக்டாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. பாருங்கள், ஜெல் எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். ஜெல்லை மட்டும் நம்ம தனியாக எடுக்க போகிறோம். இப்போ அது கட் பண்ணியாச்சு. இந்த கத்தி அந்த பக்கம் திருப்பிங்க. திருப்பிட்டு எடுக்கும்போது பாருங்க, இந்த ஜெல்லு மட்டும் சூப்பராக ஐஸ் போல் இருக்கும், வந்துடும். ஓகேங்களா? அதே போல் இவ்வளோ தாங்க. இந்த பின்னாடி உள்ள தோல் தனியாக நமக்கு வந்துடும். பார்த்தீங்களா? ஜெல் வந்து இதே போல் நீங்கள் எடுத்துக்கணும். இதை மறுபடியும் தண்ணியிலே போட்டுடலாம். தண்ணியிலே போட்டு மறுபடியும் இந்த எல்லாவுடைய ஜெல் ஒரு பக்கம் தோலை எடுத்துகிட்டு அதே போல் நம்ம இந்த க்ளீனாக ஜெல்லை மட்டும் எடுத்து தண்ணியில் போட்டு
Received 40 rupees on Paytm.
பாருங்கள். சுலபம் தாங்க இது. வந்து யாரும் செய்ய முடியாது, எனக்கு தெரியாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யாராலும் செய்யலாம். எப்படி செய்யணும்னு பார்த்துங்க, அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக சாப்பிட்லாம். வந்து எல்லாருமே சாப்பிட்லாங்க. Aloe vera juice எல்லாருமே குடிக்கலாம். அதுவும் காலைல காலைல வெறும் வயிற்றுல குடிச்சின்னா ரொம்ப பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு. ஓகேங்களா? உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எல்லா பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது இது. ஓகேங்களா? புரியுதுங்களா? எல்லா பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது. அதே போல் பாருங்க, எடுத்திங்கன்னா இந்த ஜெல் தனியாக வந்துடும். ஜெல் தனியாக வந்துட்டால் இந்த பக்கம் கீழே உள்ள தோல் அப்படியே நின்றும். இவ்வளோ தாங்க. இப்படி ஜெல்லை நம்ம தனியாக எடுத்துடலாம். அதே போல் எல்லாத்தையும் எடுத்துடலாம். அப்புறம் ஜெல்லு வந்து ஒரு பக்கம் க்ளீனாக வந்து எடுத்துட்டோம், தோலை எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த ஜெல்லை எடுக்க போகிறோம். பாருங்க, இந்த கையில் வச்சுங்க, கத்தி போட்டு அப்படி எடுக்கும்போது இந்த ஜெல் மட்டும் உங்களுக்கு தனியாக வந்துடும். ஓகேங்களா? ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, எல்லாருமே செய்யலாங்க. ஓகேங்களா? பார்த்துங்க, அந்த எப்படி மேல் தோல் செதுக்குன்னு பாருங்கள். அப்படியே அந்த எடுத்து வந்துட்டு இந்த ரெண்டு பக்கம் சைடில் கட் பண்ணிட்டு, முள் ரெண்டு பக்கம் கட் பண்ணிட்டு, அப்படியே ஒரு சென்டரில் ஒரு பீஸை போட்டு தண்ணியில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து ஒரு பக்கம் தோலை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாருங்க, இந்த கையில் வச்சுங்க. இவ்வளோ தாங்க. பாருங்க, இந்த ஜெல்லு மட்டும் அப்படியே சும்மா ஐஸ் போல் அப்படியே க்ளீனாக வந்துடும். ஓகேங்களா? இதை என்ன செய்யணும், தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டு நல்லா ஒரு 4-5 முறை கழுவி கழுவி ஊற்றிடுங்க. கழுவு கழுவு வந்து தண்ணி டிக்காக வரும், தண்ணி கழுவி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ரெசிபி கூட செய்யலாம். கார குழம்பு, கூட்டு, அப்படி பல ரெசிபிகள், ஜூஸு என்ன இதுலேருந்து இவ்வளோ முக்கியமான ஒரு வேலை கூட பயன்படுத்த சொல்கிறாங்க. அது என்னால் எனக்கு இவ்வளோ தெரியல. ஓகேங்களா? அந்த ஜெல்லை க்ளீனாக கழுவிடலாம். இப்போ ஜெல் மட்டும் க்ளீனாக டச்சுங்க, நல்லா கழுவிருக்கோம். ஓகேங்களா? 5 முறை கழுவிருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதை நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிங்க. கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து மிக்சியில் போட்டு தனியாக எதையுமே சேர்க்காம மிக்சியில் நல்லா அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் தயிர் போட்டு அரைச்சிருங்க. அதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துகிட்டு உப்பு, ஜீரகம், வெந்தயம் வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை போட்டு கலக்கிட்டு அப்படியே குடிக்கிறாங்க. காலைல காலைல வெறும் வயிற்றுல குடிங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் 1 மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் நீங்கள் எந்த பொருளும் சாப்பிடாதீங்க. டீயோ காஃபியோ நாஷ்டாவோ எதையும் பண்ணாதீங்க. ஒரு மணி நேரம் விட்டு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சரியாகும். அதாவது இதய பிரச்சனையாக சரியாகும், கிட்னி பிரச்சனையாக சரியாகும், வயிற்று பிரச்சனையாக சரியாகும், குடல் பிரச்சனையாக சரியாகும், கை கால் உடம்பு ஸ்கின் பிரச்சனையாக சரியாகும். அதாவது உடம்புல உள்ள எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய அளவில் இந்த அலோவேரா கற்றாழை சோற்று கற்றாழை ஜூஸில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ், இந்த ஜெல்லில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நாங்கள் இதை ஊருக்கு போனால் கண்டிப்பாக எடுத்து வருவோம். இது வந்து ஒரு டைம் காரக்குழம்பு செஞ்சோம், ஒரு டைம் கூட்டு செஞ்சோம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ஜூஸ் செஞ்சுருக்கோம். இப்போ அதே போல் ஒரு 3 பீஸ் அப்படியே வச்சுருந்தோம். அந்த பீஸ் தான் எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து இதை அப்படியே பீஸாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி ஜூஸாக குடிக்க போகிறோம். ஒரு காலைல சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளும் சீரான முறையில் செயல்படும். அதாவது கண் பார்வைக்கு நல்லது, தலை பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, கை பிரச்சனை, கால் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, இதய பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, அத்தனை பிரச்சனை நீங்கக்கூடிய சரியாகக்கூடிய இந்த அலோவேரா ஜூஸை போட்டுடலாம். இப்போ ஓகே, இது நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் க்ளீனாக அந்த அலோவேரா க்ளீனாக கட் பண்ணிட்டு இதில் தண்ணியில் போட ஜாரில் போட்டாச்சு. தண்ணி ஊற்றாமல் நம்ம க்ளீனாக வந்து பறிச்சு எடுத்துடலாம். இதை வந்து அலோவேரா வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இதை வந்து பயிராகவும் வைக்கிறாங்க. நம்ம வீட்டில் நம்ம ஊருங்களை நெல் பயிர் வைக்கிறீங்களா, நெல் பயிர், கரும்பு, மற்ற பயிர்களை செய்கிறோம். அதே போல் வந்து இந்த அலோவேரா வந்து கரெக்டாக அந்த ஊர்லேருந்து பயிர் வைக்கிறாங்க. அப்படியே நல்லா விளைஞ்ச உடனே அந்த ஜெல்லெல்லாம் பூரா ஒரு ட்ரம்மில் சேவ் பண்ணி இது அப்படியே ஃபேக்ட்ரிக்கு போயிடுது. ஃபேக்ட்ரினா நாட்டு ஆயுர்வேதிக் மூலத்தில் இந்த அலோவேரா வந்து பல இது செய்கிறாங்க, மருந்துகள் செய்கிறாங்க. பட்டாஞ்சலி நாட்டு ஆயுர்வேதிக் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு விதமான ஸ்க்ரீமுங்க, ஸ்கின் க்ரீமு, பல ரெசிபிகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அப்படியே க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போது அலோவேரா க்ளீனாக வந்து மிக்சி போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போது கட்டியாக தயிர், நம்ம தண்ணியே தேவையில்ல, பியூர் சேர்க்க போகிறோம். 1/2 லிட்ரு தயிர் போட்டுடலாம். அதில் தயிர் போட்டாச்சுங்க. இது கூட வந்து வெந்தயம், ஜீரகம், அடுத்து உப்பு போட்டுடலாம். ஓகேங்களா? இது போட்டு அப்படியே சும்மா மிக்சி போய் ஒரு அரைச்சி எடுத்துடலாம். இது அலோவேரா ஜூஸ் போட்டாச்சுங்க. அப்படியே பியூராக போட்டிருக்கோம், நம்ம தண்ணியெலாம் அதிகமாக சேர்க்கலை. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க சூப்பராக அலோவேரா ஜூஸு போட்டாச்சு. அப்படியே குடிச்சிடலாம். ஓகேங்களா? குடிச்சு பார்த்தலாமா ஜூஸ் எப்படி இருக்குதுன்னு.
சோற்று கற்றாழை aloe vera juice super டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த கற்றாழை கிடச்சிதுன்னா அடிக்கடி போடுங்க, குடிங்க, ரொம்ப நல்லது. உடம்பு எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக அந்த கற்றாழை எங்கே கிடைச்சாலும் நம்ம ஊருங்களில் வில்லேஜுங்களே ஃப்ரீயாகவே கிடைக்குது. இப்போ காசோ பணமோ தேவையில்லை. அது சிட்டியில் தேவைப்பட்டால் வாங்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லாத்துலேயும் கிடைக்குது. ஆனால் மருத்துவ குணம் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. பெனிஃபிட்ஸ் ஹெல்த்தி நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் எல்லோரும் சாப்பிட்டு எல்லோரும் ஆரோக்கியம் இருங்க. ஓகே காய்ஸ், இதேபோல் நீங்களும் ஜூஸை கூட போடுங்க. போட்டு குடிச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குது மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே.